Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர், ஆபாச பேச்சாளர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கு. எல்லா கட்சியிலுமே கருத்தியல் பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள், கொள்கைகள் பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி திமுகவில் ஆபாசமாக பேசுவதற்குனே ஒரு ஒரு டீம் இருக்கு. அதனுடைய முதன்மையான நபராக யார் இருக்கிறார் அப்படின்னா கோத்தா புகழ் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி எல்லாரோடும் எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். அவர் நேற்று முன்தினம் சென்னையில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டு பேசும்போது முஸ்லிம்களை ரொம்ப கேவலமாக, அதாவது எச்ச சோறு சாப்பிடுறவங்க அப்படிங்கிற அர்த்தம் பொருள்படக்கூடிய வகையில ரொம்ப கேவலமாக விமர்சித்திருக்கிறார். அது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளாகி போயிருக்கிறது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். எஸ்டிபிஐ கட்சி, இந்திய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு நேரடியாக களத்தில் இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். வலிமையாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எதிராக ஒரு மிக கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. சோ இதை பத்தி தான் இந்த வீடியோல இன்னைக்கு தெளிவா பேச இருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சோ ஃபர்ஸ்ட் யார் இந்த sivaji Krishnamurthy அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, திமுகனுடைய ஒரு ஆபாச பேச்சாளர். இவரை வந்து கோத்தா, கொம்மால, அடங்கொம்மால அப்படின்லாம் சொல்றதை நம்ம பார்த்திருப்போம். இதெல்லாம் வந்து மீம்ஸ்ல வரும். எல்லாம் பெத்தாங்களா இல்ல யானைகின கக்கிச்சாடா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு மீம்ஸ் மெட்டீரியலாக போயிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து திமுகவினுடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை, அண்ணாவுடைய கொள்கைகளை, பெண் சுதந்திரத்தை, இதெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு ஆபாச பேச்சாளர் sivaji Krishnamurthy. ஏன் ஏற்கனவே நடிகையும் பாஜகவினுடைய உறுப்பினருமாக இருக்கக்கூடிய, நிர்வாகியுமாக இருக்கக்கூடிய குஷ்பு அவர்களை பற்றி அவதூறாக அவது அருவருக்கத்தக்க வகையிலே பேசிய காரணத்தினால் அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். திமுகவிலிருந்து இரண்டு மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மீண்டும் அவரை சேர்த்துக்கிட்டாங்க. நான் சோ நேற்று முன்தினம் நடைபெற்ற பொதுக்கூட்டம், மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம், இதுல வந்து கலந்து கொண்ட sivaji Krishnamurthy கலைஞர் அவர் முஸ்லிம்களுக்கு செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசியிருக்கிறதா சொல்றாரு. சோ அதுல பேசும்போது ஒரு இடத்துல விஜய் அவர்களை விமர்சனம் செய்யும் போது சொல்றாரு, இந்த சிஏஏ போராட்டம் வந்துச்சு, இந்த இடத்துல எல்லாம் மிகப்பெரிய பொது ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அப்போ விஜய் எங்க போயிருந்தாரு, எந்த நடிகையோட இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு, அங்க ஒரு நாலு முஸ்லீம் இருக்கிறான் தொப்பி போட்டுக்கிட்டு. என் நண்பர் ஒருத்தர் கேட்கிற, என்ன இது உங்களுக்கு நியாயமா இல்லையான்னு சொல்லி கேட்கிறேன். அதுக்கு அவன் பதில் சொல்றான், நாலு முஸ்லீம்கள் எல்லா கட்சியிலையும் நாலு முஸ்லீம்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து இவர் பதில் சொன்னாராம், இதுக்கு எச்ச சோறு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களை பத்தி, அதுலயும் குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எச்ச சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பொருள்படக்கூடிய வகையில இந்த கிருஷ்ணசாமி பேசியிருக்கிறார். இவர் பேசிய பேச்சினுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பேச இருக்கிறோம். ஒன்றில் இவருடைய மனநிலை என்ன அப்படின்னா, முஸ்லிம்களாக இருந்தார்கள்னா அவங்க திமுகவில் இருக்கணும் அல்லது திமுகவுடைய கூட்டணியில இருக்கணும், இல்ல அப்படின்னா வேற எந்த கட்சியிலையுமே அவர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், திமுகவுடைய மோனோபோலி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல போட்டிருப்பேன், நீங்க வேணா போய் பார்க்கலாம். சோ இருந்தா முஸ்லிம்கள் இருந்தா திமுக கூட்டணியில இருக்கணும், இல்ல திமுக இருக்கணும். இதை தாண்டி வேற எந்த கட்சியில இருந்தாலும் அவர்களை சமுதாய துரோகிகளாக, அவர் சமூகத்தின் மீது அக்கறை இல்லாத நபர்களாக பிம்பமாக உருவாக்கக்கூடிய ஒரு உருவகத்தை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல அப்படின்னா இவருடைய இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா கட்சியிலையும் ஒரு முஸ்லீம் நாலு பேர் போய் பட்டா போட்டுருவான், அதுதான் இவருடைய அர்த்தம். ரெண்டாவது சொன்னதான் இவர் மெயினா குறிப்பிடக்கூடிய அர்த்தம். அதான் எல்லா இடத்துலயும் போய் சாப்பிடுவீங்களாடா, அப்புறம் நீங்க எச்ச சோறு சாப்பிடலாமே அப்படிங்கிற ஒரு பொருள்படக்கூடிய விதத்துல இந்த விஷயத்த பேசியிருக்கிறோம். இப்ப நம்முடைய கேள்வி எல்லாமே என்ன அப்படின்னா, முஸ்லிம் சமூகத்தை பத்தி சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன தெரியும்? எச்ச சோறு சாப்பிடக்கூடிய சமூகமா முஸ்லிம் சமூகம்? முஸ்லிம் சமூகம் உலகத்திலேயே அதிகமாக தான தர்மங்களை செய்யக்கூடிய சமூகம் இஸ்லாமிய சமூகம். எல்லாருக்கும் எல்லாமே கொடுப்பாங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, ஒரே ஒரு பொருள், கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்குன்னா கூட அதை கூட பகிர்ந்து அளித்து சாப்பிடக்கூடிய ஒரு சமூகம் இஸ்லாமிய சமூகம். அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். அப்படி இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நீ எச்ச சோறு சாப்பிடுறவங்க அப்படின்னு எந்த அர்த்தத்துல சொல்ற? திமுகல ஒரு சில முஸ்லிம்கள் இருக்கலாம், இருநூறு ரூபா ஊப்பி உன் கூட்டணியில இருக்கலாம். நீ அவர்களையும் மற்ற முஸ்லிம்களோடு எப்படி தொடர்பு படுத்தி பேசுவ? அதற்கான தைரியம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு? அதான் நம்முடைய கேள்வி. இப்ப திமுகவுல ஏற்கனவே குஷ்பு அவர்களை பேசி ரெண்டு மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மீண்டும் அவரை தூக்கி வைக்க வேண்டிய தேவை என்ன? அப்ப திமுக ஏ மாதிரியான ஆபாச பேச்சாளர்கள், இந்த ஆளு திண்டுக்கல் லியோனி, இது மாதிரியான ஆபாச பேச்சாளர்களை வச்சுதான் இன்னைக்கு கட்சியை வளர்த்தணுமா, கொள்கையை வளர்த்தணுமா, அரசுடைய நலத்திட்டங்களை மக்கள் மத்தியில கொண்டு போகணுமா, அப்படிப்பட்ட ஒரு கட்டாய சூழலுக்கு இருக்குதா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. யார் சிறந்த தலைவர் அப்படின்னு தெரியுமா? இன்னைக்கு தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். கட்சி இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய பசங்க எல்லாம் மேக்சிமம் யங்ஸ்டர்ஸ் தான். என்னெல்லாம் விட்டா சிவாஜி கிருஷ்ணசாமியுடைய தாத்தாவே வருத்தப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் நான் எல்லாம் பேசுவேன். ஆனாலும் நமக்கெல்லாம் என்ன வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, டீசெண்டா பேசுங்க, நேரடியா பேசுங்க, தனி மனித தாக்குதல்களை செய்யாதீர்கள் அப்படின்னு எங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தளபதி அவர்கள் கூட மேடையில பேசும்போது கண்ணியமா தான் பேசுறாங்க. எங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் எல்லாருமே கண்ணியமா தான் பேசுறோம். நான் கூட பேசக்கூடிய அளவுல மேக்சிமம் என்னால முடிஞ்ச அளவுக்கு கண்ணியமா தான் பேசுறேன். ஏன் இந்த sivaji Krishnamurthy பேசக்கூடிய பேச்சுக்கு இவனெல்லாம் நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்கணும். என்னை கட்டுப்படுத்திட்டு தான் பேசும். அப்போ ஒரு தலைவன், சிறந்த தலைவன் யார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தொண்டர்களை சரியான முறையில வழி நடத்தக்கூடியவர்களாக இருக்கணும். திமுகவினுடைய தலைவர்கள் தன்னை தலைவர்களாக சொல்லிக் கொள்கிறார்கள். திமுக எப்படிப்பட்ட கட்சி? அண்ணா பேசிய கட்சி. தெரு தெருவாக போய் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை, சுயமரியாதை, பெண் விடுதலையை, பெரியாருடைய கொள்கைகளை தெரு தெருவாக போய் பேசினவர்கள் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள். இந்த பாரம்பரியத்துல வந்த கட்சி இன்றைக்கு sivaji Krishnamurthy மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்களை நம்பி இருக்கிறாங்கன்னு நினைச்சா இதை விடவும் கேவலம் திமுகவுக்கு வேணுமா? இப்படிப்பட்ட பேச்சாளர்களை வச்சுதான் திமுக கட்சியை வளர்த்தணுமா அப்படிங்கறதான் பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ரெண்டு மாசம் சஸ்பெண்ட் பண்ணீங்க, அதுக்கு பிறகு வந்து அந்த நபர் திருந்தினாரா? இல்ல, மீண்டும் அதே தான். கோத்தா கொம்மால ஆஹ் உன்னெல்லாம் பெத்தாங்களா இல்ல யானை கீனை கக்குச்சாடா அப்படின்னு. சோ இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க தெரியுமா? இவர்களுக்கு பேசுவதற்கு வேற இல்ல. முன்னாடி எல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு பொதுக்கூட்டம். இப்ப திமுக பொதுக்கூட்டம்னா அதிமுக காரன் வரைக்கும் வந்திருந்து கேட்பான். அதிமுக பொதுக்கூட்டம்னா திமுக காரன் வந்து கேட்பான். ஏன் அப்படின்னா அந்த அந்த மேடைகள்ல ஒரு நாகரிகம் இருந்துச்சு, அரசியல் பேசப்பட்டது. ஆனா இன்னைக்கு அது கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டங்களை பார்க்க வர்றது கிடையாது. திமுக மாதிரியான கட்சிகளுடைய கூட்டங்கள்லாம் எப்படி நடக்கும்னா இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுத்து மக்களால் ஆட்டும் அந்த மாதிரி கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. அங்க வந்து மேடையில இவனுங்க என்ன வேணா பேசிட்டு போட்டு ஏதோ கிடந்து உளறிட்டு கிடக்குறானுங்க. இப்படிதான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவர்களை இந்த வந்திருக்கக்கூடிய மக்களை ஒரு ஒரு குதூகலப்படுத்துறதுக்கு, அவர்களை ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்கு இந்த ஆபாச நடனங்கள், ஆபாச பேச்சுக்கள் எல்லாம் பேசுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, உதயநிதியினுடைய அந்த இளைஞர் மாநாடு சேலத்தில் நடந்தாங்க. அந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்னாடி ஆபாச நடனம் நடத்துனாங்க. பெண் உரிமையை பேசக்கூடியவர்கள், பெண்களுடைய நலனை பேசக்கூடியவர்கள் அந்த பெண்களை ஆபாசமாக சித்தரித்து ஆபாச நடனத்தை மேற்கொண்டார்கள். அந்த அளவுக்கு தான் இவருடைய நாகரிகமும் பண்பாடும் இருக்கிறது. இவனுங்க அடுத்தவங்களை விமர்சனம் செய்யறாங்க. அதே மாதிரி பேசும்போது கடைசியில வந்து தலைவர் பேசுவார். ஒரு பத்து மணி வரைக்கும் பொதுக்கூட்டத்தை இழுக்கணும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கே மக்களை கொண்டு அடைச்சிருவாங்க. அப்போ பத்து மணி வரைக்கும் இழுக்கணும்னா அதற்கு முன்னாடி பேசக்கூடிய பேச்சாளர்கள் மக்களை குதூகலப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும், சிரிப்பு வர வைக்கணும். ஏன்னா இவனுங்கெல்லாம் சிரிப்பு காமெடி பேச்சுன்னு சொல்லி பேசுவானுங்க. அரசியல்ல காமெடி கலந்த dindukal lioni எல்லாம் பேசுவாரு. திமுக காரன் எல்லாம் முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரிய அளவுக்கு சிரிப்பான். ஆனா அதெல்லாம் சிரிக்கிறது மாதிரியே காமெடியா இருக்காது. வாயையும் ஒரு மாதிரி ஆக்ட் காட்டி இதெல்லாம் ஒரு ரசிக்கும்படியாவே இருக்காது. ஆனா திமுக காரன் ரசிப்பான், வேற வழி இல்ல. முந்நூறு ரூபா வாங்கி இருக்கிறோம், கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம், சிரிச்சு ஏதாவது பார்க்கத்தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மக்களை மகிழ்விப்பதற்கு அவர்கள் மத்தியில ஏதாவது ஒரு ஒரு கைத்தட்டலை வாங்குறதுக்கு கோத்தா புகழ் sivaji Krishnamurthy, இந்த எச் எஸ் ஒரு கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஆட்களை வச்சு இந்த பொதுக்கூட்டங்களை அவங்க நடத்துறாங்க. சோ அதனுடைய வெளிப்பாடு தான். அப்போ இதுல கைத்தட்டல் கிடைக்கும்னா என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற முறையில, நாகரிகமற்ற முறையில எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அவருடைய மான மரியாதை அதெல்லாம் பத்தி பார்க்காம இஷ்டத்துக்கு பேசுறாரு. அதிகமான பெண்களை பொதுக்கூட்டங்கள்ல வருவாங்க. பெண்கள் முன் வரிசையெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஆபாசமாக பேசக்கூடியவன் தான் இந்த sivaji Krishnamurthy மாதிரியான அயோக்கியர்கள். சோ இவர்களெல்லாம் எப்படின்னா ஏதோ திமுக இவங்களுக்கு மேடை கொடுத்து இவனுங்க பேசின உடனே ஏதோ இவங்களாலதான் திமுக இருக்குன்னு அர்த்தம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இவனுங்க திமுகனுடைய தலைமை இவர்களை எல்லாம் ஒரு இதுக்கு கூட மதிக்காது. இவ்வளவு பேசுறல முஸ்லிம்களுக்கு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், உனக்கு உன் கட்சி என்னடா பண்ணிருக்குது? உனக்கு உன் கட்சி என்ன பண்ணிருக்குது? நான் அதான் கேட்கிறேன். கலைஞர் ரயில் ஏறி சென்னைக்கு வந்தார், சினிமா கதாவசனம்லாம் எழுதினார், சம்பாதிச்சார். கலைஞர் தன்னுடைய மகனை ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல கொண்டு அவருடைய குடும்பத்தையே வாழ வச்சார். மகன் அவருடைய மகனை பேரனை, அதாவது முதே மு க ஸ்டாலின் அவருடைய மகனை வாழ வச்சார். இன்னைக்கு துணை முதல்வர். உனக்கு என்ன செஞ்சிருக்க? நீ மூன்றாம் தலைமுறை அடிமையாகத்தானே இருக்கிற நீ. உனக்கு அந்த திமுக என்ன செஞ்சது? இதெல்லாம் பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கியா நீ? இந்த பொதுக்கூட்டத்துல வந்து பேசினா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பிச்சை காசு தருவாங்க, எச்ச சோறு போடுவாங்க சாப்பிடுறதுக்கு. நீ அந்த எச்ச சோறை சாப்பிட்டுக்கிட்டு இதே மாதிரிதான் மற்றவர்கள் எச்ச சோறு சாப்பிடுறாங்கன்னு சொல்ற நீ. அப்ப நீ தான் பெரிய எச்ச சோறு. sivaji Krishnamurthy யாரையெல்லாமோ பேசியிருக்கிறான், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படவில்லை. முஸ்லீம் சமூகத்து மேல நீ கையை வச்சுட்ட, நேத்தைக்கு முஸ்லீம் சமூகத்தை நீ அவதூறா பேசிட்ட. அதன் காரணமாக மிக கடுமையான போராட்டங்கள், எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள்லாம் இன்னைக்கு மிக கடுமையான போராட்டங்கள், மிக கடுமையான கண்டனங்கள். திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருந்தே ஒரு சில பேர் கண்டன பதிவுகளை பதிவு செய்கிறார்கள். தாங்க முடியல, கடைசியில களத்துல வந்து மன்னிப்பு கேட்கிறேன். ஆஹ் இது உனக்கு தேவையான்னு கேட்கிறோம். நீ வாங்கக்கூடிய இந்த எச்ச காசுக்கு இந்த இதெல்லாம் உனக்கு தேவையா? இந்த வயசான காலத்துல இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்களுடைய தொண்டர்களை இறக்கி விட்டா எப்படி பேசுவான் தெரியுமா? உன்னெல்லாம் அஞ்சு தலைமுறைகளை தோண்டி எடுத்து பேசுவான். நாங்க எவ்வளவு பெரிய ஐடிவிங்கா இருக்கிறோம் தெரியுமா? ஆனா அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. ஒரு டீசென்டான பாலிடிக்ஸை பண்ணணும், சமூகத்துல மக்களுக்கு நல்லது செய்யணும். எங்களுக்கு திமுக இருக்கக்கூடிய sivaji Krishnamurthy, dindukal lioni மாதிரி அல்லு சிலெல்லாம் எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இவனுங்கெல்லாம் எச்சக்க காசுக்காக பேசக்கூடியவங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க பெரிய தலையை டார்கெட் பண்ணி வச்சிருக்கோம். நீ எல்லாம் இடையில வந்து சுரண்டிட்டு இருக்கிறோம். விஜய் யாரு கூட படுத்தா உனக்கு என்ன? விஜய் எந்த நடிகை கூட படுத்தா என்ன? எந்த நடிகை கூட நடிச்சா உனக்கு என்ன? உன் வீட்டு பெண்களுடைய வந்து படுத்தாரு. சரி, விஜய் மற்ற பெண்களோடு நடிக்கிறாரு, கட்டி பிடிக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் மற்ற பெண்களுக்கு நான் பூஜையா போட்டாரு. அந்த வரலாறை பேசுவோமா? நீ பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டு திமுகவுடைய தலைவராக இருந்த கலைஞர் முஸ்லிம் சமூகத்துக்கு என்னெல்லாம் செஞ்சான்னு சொல்லி பட்டியல் போட்ட. நான் பட்டியல் போடட்டுமா? அந்த கலைஞர் முஸ்லிம்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பட்டியல் போடட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இன்னைக்கு இந்தியாவிலேயே முஸ்லீம் சமூகத்துல தமிழ்நாட்டிலே முஸ்லீம்கள் மேல ஒரு கருப்பு புள்ளி இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கலவரம், கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தான். அந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தான். அந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு முன்னாடி அந்த கோயம்புத்தூர்ல நடைபெற்ற கலவரம், முஸ்லிம்கள் பத்தொன்பது பேர் கொலை செய்யப்பட்டார்கள் திமுகவுடைய ஆட்சியில. இன்னைக்கு அவன் பிஜேபியினுடைய பி டீம், இவன் பிஜேபியினுடைய பி டீம் சொல்றிய. இந்த பிஜேபியை தமிழ்நாட்டுல கால் உண்ட வச்சதே அந்த திமுக தான் தெரியுமா? எச் ராஜாவை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனது யார்? சி பி ராதாகிருஷ்ணன் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குனது யார்? இந்த பொன் ராதாகிருஷ்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குனது யார்? ஒன்றுமே இல்லாத கட்சியை தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்தி அவர்களை எம்எல்ஏ ஆக்கி எம்பி ஆக்கி அழகு பார்த்தது கலைஞர் இல்லையா? இதே மாதிரி எங்கேயாவது இஸ்லாமிய அமைப்புகளை நீங்க செஞ்சிருக்கீங்களா? கிடையாது.
உங்க கூட இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளை ஒரு கிள்ளுக்கிரியாக ஒரு ஊறுகாய் மாதிரி பயன்படுத்தணும். அந்த கட்சியே பலவீனமாக மாத்தணும். அந்த கட்சி தனித்தன்மையோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடக்குமுறைகளை அந்த கட்சிக்குள்ளாக்கி, ஒருவேளை அந்த கட்சி உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழல் உருவாகும்னா அந்த கட்சிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி இரண்டாக ஒட்டச்சி சமூகத்தையே சில்லு சில்லாக நாசமாக்கிய பெருமை கலைஞரை தான் சார். இன்னைக்கு முஸ்லிம்கள் பல பேர் சிறையில இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் கலைஞர், திமுக தான். நீங்க செஞ்ச பாவத்துக்கு தான் பிராயச்சித்தத்தை தேடுங்கடா, முஸ்லீம் சிறைவாசிகளை வெளியே விடுங்கடான்னு சொல்லி கேட்கிறோம். அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. முஸ்லிம்களுக்கு வேற என்ன நன்மையை நீங்க செஞ்சு கிழிச்சிட்டீங்க? நீங்க என்ன நன்மையை செஞ்சு கிழிச்சிட்டீங்க? நீங்க முஸ்லிம்கள் தான் உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறாங்க. திமுகன்னு சொல்லக்கூடிய கட்சி இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல உயிர்ப்பித்து இருக்குன்னா அதுக்கு காரணம் முஸ்லீம்கள் தான். திமுக இல்ல முஸ்லிம்களுடைய பாதுகாவலர்கள் தான். முஸ்லிம்கள் தான் திமுகவுக்கே பாதுகாப்பு. முஸ்லிம்களுடைய ஓட்டு சதவீதம் கடந்த தேர்தல் எட்டு சதவீதம் இல்லைன்னா திமுக எல்லா தொகுதியில நக்கிட்டு போயிடும். இனி நீ சொல்ற எல்லா கட்சியிலையும் முஸ்லீம்கள் நாலு நாலு பேர் இருப்பாங்கன்னா ஏன் இருந்தா என்ன தப்பு? எல்லா கட்சியிலையும் முஸ்லீம்கள் நாலு நாலு பேர் இருக்கிறான். மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு பேர் யாரா? அவங்கள பத்தி பேசுறதுக்கு உனக்கு திராணி இருக்குதா? துப்பு இருக்குதா? எல்லா கட்சியிலையும் முஸ்லீம்கள் நாலு பேர் திமுக இருக்கிறான். திமுக இருக்கக்கூடிய நாலு பேர் எச்ச சோறு. மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு பேர் யாரு? மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு பேர் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியில நாலு முஸ்லீம் இருக்கிறான். மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு யாரு? பேசுறதுக்கு உனக்கு திராணி இருக்குதா? தெம்பு இருக்குதா? அப்புறம் உனக்கு என்ன தேவை இருக்குது முஸ்லீம்களை பத்தி பேசுறதுக்கு? அப்ப இல்லைன்னா முஸ்லீம்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் வாக்களிக்கணுமா? அதுக்கு தான் முஸ்லீம் சமூகத்தை பத்தி போட்டிருக்காங்களா? உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தான் முஸ்லீம் சமூகம் தமிழ்நாட்டுல இருக்குதாடா? ஆஹ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டியை காமிச்சு எத்தனை நாளைக்கு முஸ்லீம்களை நீங்க ஏமாத்திட்டு வருவீங்க? இவனுங்களுக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் அப்படியே ருசி கண்ட பூனை மாதிரி இருந்தானே முஸ்லீம் சமூகத்தினுடைய வாக்குகள் அவங்களுக்கு எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சீட்டு கொடுக்க வேண்டாம், காசு கொடுக்க வேண்டாம், எதுவுமே கொடுக்க வேண்டாம். அந்த பகுதியில பிரச்சாரம் கூட செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி முஸ்லிம்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து வந்தார்கள். ஏன்னா ஆப்போசிட்ல முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு ஆள் கிடையாது. பிஜேபியினுடைய கூட்டணியோட அதிமுக இருந்த காரணத்தினால முஸ்லிம்கள் யாருமே அவர்களை நம்ப தயாரா இல்லை. அதனால திமுக சார்பா ஒரு நாயை பிடிச்சி நிப்பாட்டினாலும் அந்த நாய்க்கு தான் ஓட்டு போடணுங்கிற மனநிலையில முஸ்லிம்கள் இருந்தார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அதே மாதிரியே முஸ்லிம்களுடைய வாக்குகளை அறுவடை செய்தலாம் அப்படிங்கிற நப்பாசையில் இருந்துச்சு திமுக. அது ஒட்டுமொத்தமா அதுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வகையில, உங்க கனவுல எல்லாம் மண்ணள்ளி போடக்கூடிய வகையில தளபதியினுடைய அரசியல் வருகை. அவர் அரசியலுக்கு வரும்போதே ஒரு பாதி பேர் முஸ்லிம் சமூகம் ஒரு ஒரு வலுவான எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதுலயும் இந்த இஃப்தார் நிகழ்வு நடத்தினதுக்கு பிறகு இவங்களுடைய தூக்கம் ஒட்டுமொத்தமாக கெட்டு போச்சு. என்னடா இந்த ஆளை நம்ம பிஜேபி பி டீம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தோம், ஒரு இஃப்தார் நிகழ்வு நடத்தினாரு, முஸ்லிம்கள் அப்படி அந்த கூட்டம் கூட்டமா வந்து சேர்றானே, இவ்வளவு ஆதரவு இருக்குது, சமூக ஊடகங்கள்லாம் பாக்குறான், முஸ்லிம் சமூகம் தளபதி அவர்களுக்கு ஆதரவாக பதிவிடுவது, ஆதரவாக பேசுறது, இதெல்லாம் பார்க்கிறான். பார்த்து வைத்தறிச்சல் முத்தி போய் வன்னியரசு மாதிரியான ஆட்கள், dindukal lioni மாதிரியான ஆட்கள், கோத்தாப்புகள் sivaji Krishnamurthy மாதிரியான ஆட்கள், இவன்களை தான் தூண்டி விட்டு முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக முஸ்லிம் சமூகத்தை பலவீனப்படுத்தக்கூடிய வகையில பேசி வருகிறார்கள்.
இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியினோட இந்த வார்த்தை, இதை பார்த்து இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே, முஸ்லிம் சமூகமே மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இது சம்பந்தமாக வாயே துறக்கலாம். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஒரு சில ஒரு வருடத்திற்கு முன்பாக சீமான் அவர்கள் பேசிய பேச்சு, முஸ்லிம்களை சாத்தானின் பிள்ளைகள் சொல்லிட்டாங்க. அவர் பேசுனது முஸ்லிம்கள் வந்து கடவுளுடைய பிள்ளைகள் சொல்றாங்க, மதுவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். ஆனா இதெல்லாம் செய்யக்கூடிய, மதுவை விற்கக்கூடிய, ஊழல் செய்யக்கூடிய இவர்களுக்கெல்லாம் நீங்க ஆதரிக்கிறீங்களே, இப்ப நீங்க எல்லாம் யாரு? சாத்தானின் பிள்ளைகளா? நீங்க எல்லாம் கடவுளின் பிள்ளைகளா இல்ல சாத்தானின் பிள்ளைகளா இப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு பொங்கிட்டாங்க திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்களா, முஸ்லிம்களை கேவலப்படுத்திட்டாங்க, அது படுத்திட்டாங்க, இது படுத்திட்டாங்க அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் பேசினவன் ஒருத்தன் கூட இன்றைக்கு இது சம்பந்தமா வாய் திறக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த தளபதியினுடைய இஃப்தார் நிகழ்வுக்கு பிறகு ஒருத்தன் தொப்பியும் வச்சுக்கிட்டு தாடியும் வச்சுக்கிட்டு ஏதோ ஒட்டுமொத்தமா முஸ்லீம் சமூகத்துக்கு நான் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அல்லக்கை ஒருத்தர் சென்னை மாநகர காவல்ல போய் ஒரு புகாரை கொடுத்துட்டு வெளியே வந்து வீராவாசமா பேட்டி கொடுத்தார். தளபதி அவர்கள் முஸ்லீம்களை அசிங்கப்படுத்திட்டார், கேவலப்படுத்திட்டார். அவன்லாம் இப்ப எத்தனை துவாரங்களை பொத்திக்கிட்டு போய் இருக்கிறான்னு தெரியல. ஒருவேளை sivaji Krishnamurthy இந்த எச்ச சோறுன்னு இவங்களையெல்லாம் தான் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. அவர்களை சொல்லியிருந்தா கூட தவறுதான் அப்படிங்கறத நம்முடைய வாதம். அதற்காகத்தான் இந்த வீடியோ கூட. யாரையுமே அப்படி ஒரு சமூகத்தை சார்ந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதன் காரணமாக தான் சமூக வலைதளங்கள்ல முஸ்லிம்கள் இவர்களை கண்டிக்கிறார்கள். தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகள் மதவாத அடிப்படையில அரசியல் செய்து வருகிறார்கள். ஒன்னு பிஜேபி. பிஜேபி இந்துத்துவ பெரும்பான்மை வாதத்தை முன்னிறுத்தி இந்துத்துவ ஓட்டுகளை கவரணும் அப்படிங்கிறதுனால இந்துத்துவ அரசியலை பேசி இந்து வாக்குகளை, பெரும்பான்மை வாக்கு வங்கியை பெறுவதற்கு மத அரசியலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த திமுக இன்னொரு பக்கத்துல முஸ்லிம் சமூகத்தினுடைய உரிமையை நாங்க பாதுகாக்கிறோம், முஸ்லிம் சமூகத்தை நாங்க தான் பாதுகாக்கிறோம், இந்த பிஜேபி வந்தா உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களை பயமுறுத்தி அச்சமூட்டி முஸ்லிம்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு முயற்சி செய்யறாங்க. இது ரெண்டுமே மதவாத அரசியல் தான். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாரும், நீங்க முஸ்லீமா இருக்கலாம், ஹிந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், அரசியல்ல மதம் கலக்காமல் அனைவரும் ஒன்னாக நின்று நமக்கு தேவையான ஒரு அரசியல்வாதி, ஒரு ஊழலற்ற, ஒரு லஞ்சமற்ற, ஒரு நேர்மையான ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுக்கணும், மதம், ஜாதி, மொழி, இனம் அதற்கெல்லாமே அப்பாற்பட்டு ஒரு அரசியலை உருவாக்கணும் அப்படின்னா நீங்களும் நானும் நினைச்சா முடியும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் நிச்சயமாக. இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆயிடக்கூடாது அப்படின்னா இவருக்கு எதிராக இப்படியெல்லாம் அவதூறுகளை பரப்பணுமோ அந்த அவதூறுகளை எல்லாம் திமுக செஞ்சு வருகிறது. அதற்கு தான் இந்த கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான தேர்ட் ரேட்டட் ஆட்களை எல்லாம், இந்த மூன்றாம் தரமான ஆட்களை எல்லாம் பயன்படுத்தி வருகிறது. இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான அவதூறுகளுக்கு எதிராக சரியான பதிலடி கொடுப்பதற்கு நாம இருக்கிறோம். மக்களும் புரிந்து கொண்டு அரசியல் களத்துல பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நீங்க எல்லாம் எப்படி அன்போடு அழைப்பீங்க அப்படிங்கிறத உங்களுடைய இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நன்றி.